ஹாய், டுடே ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு சிக்கன் வறுவல் எப்படி பண்ணுவது வாங்க பார்க்கலாம். நாலு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். நல்லெண்ணெய் நூறு மில்லி ஊற்றிக்கிறணும். முழு பூண்டு நாலு பல்லு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறணும். போட்டுவிட்டு நல்லா வதக்கிக்கிறணும். லைட்டாக வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் பூண்டு, அரை டீஸ்பூன் இஞ்சி போட்டு சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு சிக்கன் போட்டுக்கலாம். ஒரு கிலோ சிக்கன், அரை கிலோ உருளைக்கிழங்கு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ போட்டுக்குவோம். போட்டு விட்டு சிறிதளவு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். மஞ்சளை போட்ட பிறகு லைட்டாக ஒரு பிரட்டை பிரட்டி விடுங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் சோம்பு பவுடர், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், முக்கால் டீஸ்பூன் ஜீரக பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிரட்டி விட்டுக்குங்க. இந்த நேரத்தில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு விட்டு நல்லா ஒரு கிண்டி லைட்டாக கிண்டி விட்டுக்குங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஏன்னா சிக்கனில் இருக்க தண்ணியே வந்து உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃபஸ்ட்டு கிண்டி விட்டுக்கணும். ஏன்னா அடி பிடிக்காத அளவுக்கு. ஏன்னா நம்ம வாட்டர் இல்லாமல் த எண்ணெய் மட்டும் தானே இருக்கும் உங்களுக்கு. ஆனால் லைட்டாக அடி பிடிக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃபுல்லாக மசாலா சுற்றியும் பரவுற மாதிரி நல்லா நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வேகாத உருளைக்கிழங்குனால நல்லா கிண்டி விடுங்க. இங்கே பாருங்கள், சிக்கனில் இருக்க தண்ணி இறங்கி பாருங்கள் உருளைக்கிழங்கு எப்படி வேகுதுன்னு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு, எயிட்டி பர்சன்ட் வெந்துருச்சு. இன்னொரு அதிகபட்சம் பத்து நிமிஷம் நல்லா தண்ணி வற்றிடும். நல்லா ஒரு பிரட்டை பிரட்டி விட்டு மூடி வச்சுருங்க. சிக்கன் வெந்துருச்சு, உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, சிக்கன் வறுவல் ரெடி. சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.